ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது 2 years back எடுத்த வீடியோ. 2022ல் சிவானா பர்த்டேக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு வில்லாக்கு போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு அந்த ஸ்விம்மிங் பூலை விட்டு வர மனசே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஷர்வாவுமே செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். துரு எவ்வளோ குட்டி குழந்தையா இருக்கான் பாருங்கள். துரு வந்து அப்போ அந்த அளவுக்கு பேசவே மாட்டான், எல்லாத்துக்குமே அழ ஆரம்பிச்சிருவான். ஸோ அதனால் வந்து நாங்கள் அவனை வந்து எதுக்குமே கம்பல் பண்ணவே இல்லை. ஆனால் ஷர்வா கிட்ட மட்டும் நின்று நின்று பேசுவான். விளையாட கூப்பிட்டா வரவே மாட்டான், அழ ஆரம்பிச்சிருவான். ஸோ அதனால் வந்து நாங்கள் அவனை வந்து தண்ணிக்கிட்டேயே வந்து கூப்பிடவே இல்லை. நான் விளையாடும் போது அவர் இருந்து பார்த்துப்பாரு, அவர் விளையாடும் போது நான் இருந்து பார்த்துப்பேன். ஸோ அதனால் அந்த 2 நாளுமே எங்களுக்கு அப்படி தான் போச்சு. நாங்கள் போனது நவம்பரில் போனதுனால வந்து மழை விட்டு விட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் நாங்கள் விட மாட்டோன்ற மாதிரி நாங்கள் எல்லாருமே அந்த 2 நாள் ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம் அந்த ஸ்விம்மிங் பூலில். எங்கள் எல்லாருக்குமே வந்து அந்த ட்ரிப் வந்து மறக்கவே முடியாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே அன்றைக்கி ஆஃப்டர்நூன் தான் போயிருந்தோம் நாங்கள். ஆஃப்டர்நூன் லஞ்சு வீட்டிலேருந்தே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். நான் வந்து பெப்பர் சிக்கன் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். நதியக்கா நாட்டுக்கோழி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வைஷு ப்ரான் பிரியாணி, சப்பாத்தி எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தா. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. திரும்பி நைட்டு டின்னருக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, ஆஃப்டர்நூன் லஞ்சு அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, சிக்கன் கிரேவி, ரைஸ், ரசம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி, சாம்பார், வடை, பொங்கல். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பிரியாணி, 65, ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே. ஃபுட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வில்லாவுமே வந்து 5 மாஸ்டர் பெட்ரூமோடு ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து என்னால் கவர் பண்ணவே முடியல. நாங்கள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுறதுலே தான் இருந்தோம். ஸோ அதனால் வந்து எனக்கு அதெல்லாம் எடுக்கலேன்னு சொல்லி இப்போ தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. ஷர்வா வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அவன் ஸ்விம் பண்ணுறதுலாம் பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ருந்தோம். அவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம். நைட்டு வந்து பீச்சுக்கெலாம் போயிருந்தோம். அங்கே பக்கத்தில் இந்த டீ ஷாப்பில் வந்து டீ, பர்கர், சாண்ட்விச் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. செம்மையாக சாப்பிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் இந்த டைமில் வந்து துரு வச்சிட்டு இருந்தேன். அவர் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். ஷர்வா தான் நாங்கள் 2 பேர் விளையாடும் போதுமே செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். எல்லாமே வந்து சர்ப்ரைஸாக அண்ணாக்கு பண்ணியிருந்தோம். ஒரு பெட்ரூமில் வந்து அண்ணாக்காக இந்த மாதிரி ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ரொம்ப சூப்பராக நைட்டு கேக் கட் பண்ணியிருந்தோம். 5 மாஸ்டர் பெட்ரூம் இருந்தோம். நாங்கள் 3 ஃபேமிலியுமே சேர்ந்து ஒரு பெட்ரூமில் தான் தூங்கியிருந்தோம். நைட்டு ஃபுல்லாக நிறைய பேசிட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்தது.